இலங்கையினுடைய காவல்துறை கடந்த நாட்களில் பலதரப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்ட பல கைதிகளை வெளிநாட்டுகளில் இருந்து கொண்டு வராங்க. வெளிநாடுகள் அப்படின்னு சொல்லும்போது இங்கே நாட்டுக்குள்ள குற்றச்செயல்களை செய்துட்டு தப்பி போய் பல நாடுகளில் இருந்து கொண்டு இலங்கையில அண்மையில நடக்கின்ற இப்ப தற்சயமே இன்றைக்கு நேற்று முந்தின நாள் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவங்களோட நேரடியாக தொடர்புபட்ட பல குற்றவாளிகள் நாட்டுக்குள்ள அழைத்து வரப்படுறாங்க. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளி, முக்கியமான ஒரு குற்றவாளியை இன்றைய நாளில் பெலரோ நாட்டில இருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த குற்றவாளி வந்து அண்மையில் நடந்த லசந்த், அதாவது உங்களுக்கே தெரியும் கிளப் வசந்த் அவருடைய கொலையோட நேரடியாக சம்பந்தப்பட்ட குற்றவாளி. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து பலதரப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் இவர் மேல இருக்கு. இவர் பல தடவை கைது செய்யப்பட்டிருக்காரு. இவருக்கு எதிரான பல வழக்குகளும் இருக்கு. போதைப்பொருள் தொடர்பானது, கடத்தல், கொலைகள் தொடர்பான, அதோடு காயப்படுத்தியவர் தொடர்பான, துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தொடர்பான, துப்பாக்கி வைத்திருந்தமை தொடர்பான பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள், பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டதற்கான பல கைது நடவடிக்கைகள், அதற்கு எதிரான வழக்குகளும் பலதரப்பட்ட வகையில் இவருக்கு இருந்தாலும் இவர் வெளிநாடு ஒன்றுக்கு தப்பிச் சென்று பல நாடுகளில் இருந்து இப்போ நடக்கிற பல குற்றச்செயல்களோட நேரடியாக தொடர்புபட்டவர். இவருடைய பேர் சுஜீவ ருவான் குமார சில்வா. இவர் வந்து லொக்குப்பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. லொக்குப்பொடி அப்படின்றதான் இவருடைய ஒரு புனை பேர். பாதாள உலகத்தை ஒரு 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 முக்கியமான குழுவோட ஆரம்ப கட்டத்தில் முக்கியமான குழுவோட இவர் வந்து சேர்ந்து செயற்பட்டு பிறகு தனித்தனியாக பிரிந்து தனித்தனி அணிகளாக பிரிஞ்சு தங்களுக்கு ஏற்ற மாதிரி கொலைகளையும் குற்றச்செயல்களையும் செய்து வந்தவங்க. இந்த அடிப்படையில் இவர் வந்து இன்றைய நாளில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஆல அவர் வந்து அதாவது இன்டர்போல் மூலமாக இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது சிகப்பு எச்சரிக்கை கடந்த நாட்களில் பலருக்கு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் எந்தெந்த நாட்டில் அவங்க இருக்காங்களோ அந்த போலீசாரோடு தொடர்பு கொண்டு சர்வதேச ரீதியில் இதனை நாடி அவங்க மூலமாக கைது செய்து அவங்க இலங்கை போலீசாரிடம் ஒப்படைத்திருந்தாங்க. இன்றைய நாளில் அவர் உடனடியாக நேரடியாக அழைத்து வரப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. இதுல பலதரப்பட்ட விஷயங்கள் இப்பொழுது பேசப்பட்டது. இவர் இன்னும் பல குற்றச்செயல்களோடு ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுது. இதுவரைக்கும் சந்தேகத்துக்கிடமான கொலைகள், குற்றச்செயல்கள், துப்பாக்கிச் சூடுகள் என்று ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றதுல இதோட இந்த அண்மையில் நடந்த பல குற்றச்செயல்களோட இவர் தொடர்ந்து தொடர்புபட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட மட்டும் இல்லாமல் இவர் எப்படி தப்பி போனார் அப்படின்ற விசாரணைகளும் இன்று முதல் ஆரம்பமாகும். நாம கூட நினைப்போம், இவ்வளவு குற்றச்செயல்களை செஞ்ச ஒருத்தர் வெளிநாட்டுக்கு தப்பி போயிருக்காருன்றா அவ்வளவு இலகுவான விஷயம் இல்லை. அதை எப்படி தப்பி போனாரு, எந்த வகையில அவருக்கு உதவி செய்யப்பட்டது, யார் இதற்கு பின்னணியில அவருக்கான உதவிகளை செஞ்சாங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை இப்ப தேட ஆரம்பித்திருக்காங்க. அண்மையில பல குற்ற செயல்களோட பல துப்பாக்கி சூடு சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாகவே இந்த கைது நடவடிக்கை இருக்கு. அதனுடைய அதாவது இங்கிருந்து அறு ஐம்பது வீதம் இயக்கப்படுதுன்னா வெளிநாட்டில இருந்து இருக்கிற இந்த மாதிரியான குற்றவாளிகளால ஐம்பது வீதம் இயக்கப்பட்டு தான் இங்கே துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கு. இதுவரைக்கும் அதாவது இந்த கடந்த ஆறு மாத காலத்துக்குள்ள வெளிநாடுகளில் குற்றச்செயல்களை செஞ்சு தப்பி போனவங்க பதினோரு பேர் நாட்டுக்குள்ளே அழைத்து வரப்பட்டிருக்காங்க. அதாவது இது பதினோராவது ஆள். இன்னும் இருபதுக்கும் அதிகமானவங்க வெளிநாடுகளில் இந்த மாதிரியான முக்கியமான குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டவங்க துபாய், கனடா, அதோடு மட்டும் இல்லாமல் பல நாடுகளில், இன்னும் பல நாடுகளில் இவங்க பாதுகாப்பாக தங்கியிருக்காங்க. அவங்கள அழைத்து வரதுக்கான நடவடிக்கைகள் தொடரும் அப்படின்னு சொல்லி காவல்துறை பக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. அண்மையில் இன்னொரு விஷயம் நாங்கள் பார்த்தோம். அதாவது சர்வதேச நாணய நிதியம் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு வந்து நான்காம் கட்ட கடன் உதவியாக கொடுக்க போகிறாங்க. இந்த கடன் உதவி வந்து வருகின்ற ஆகஸ்ட், செப்டம்பர், நவம்பர் மாதம் அந்த காலப்பகுதியில் கிடைக்கும். இது அலுவலக ரீதியில் ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது முக்கியமான குழு அதை கூடி ஆராய்ந்து மின்சார கட்டண உயர்வு தொடர்பாக வலியுறுத்தி இருக்கிற அரசாங்கத்தில் அதுக்கான கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அமைச்சரவை பக்கமாக அல்லது அரசாங்க பக்கமாக என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், இந்த மின் கட்டண அதிகரிப்பு வந்து இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிங்கள பத்திரிகை இன்றைய நாளில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஐஎம்எஃப் வந்து இந்த கடன் திட்டங்கள்ல இருந்து பல இடங்கள்ல இருந்து விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பல நிபந்தனைகள்லேருந்து விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சில வேளையில கடன் அந்த திட்டத்திலிருந்து விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம்னா இனி வருகின்ற காலங்களில் இந்த மாதிரியான பல நிபந்தனைகளை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும், அல்லது அரசாங்கம் இவங்களுடைய நிபந்தனைகள் அடிப்படையில் செயற்பட வேண்டியிருக்கும். அரசாங்கம் சற்று விஷயங்களில் இப்பொழுது திருத்தங்கள் கொண்டு வரணும் அல்லது மின்சார கட்டணத்தை உடனடியாக உயர்த்த முடியாது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் சொல்லி வரதால இது ஐஎம்எஃப் வந்து நாட்டிலேருந்து விலகி செல்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கலாம் அப்படின்னு மாதிரி எதிர்வு கூறப்படுது. பல இடங்கள்ல இது பேசப்படுது. இது எப்படி அரசாங்கம் இதை கொண்டு நடத்த போகிறாங்க, என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றதான் அடுத்து வரப்போகிற விஷயங்களே. ஆனால் அரசாங்கம் இதற்கு ஐஎம்எஃப் வந்து வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி நாம் கூற இயலாது. காரணம்னு சொன்னால் சர்வதேச நாணய நிதியம் நம்முடைய நாட்டுக்கு மிக மிக முக்கியமான தேவை. ஆரம்பத்தில் அது தேவையில்லாத ஒன்றாக இருந்தாலும் இப்போ சர்வதேச நாணய நிதியம் இல்லாமல் நாட்டை கொண்டு நடத்துறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அதே போல் சர்வதேச நாணய நிதியத்தோடு நாட்டை கொண்டு போய் நடத்துறன்றதும் கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ரெண்டும் இருக்குது. இனி என்ன செய்கிற, கால் வச்சாச்சு, அதை கொண்டு போய் முடிக்கத்தான் வேணும் அப்படின்றதுக்காக அரசாங்கம் மக்கள் மத்தியில் பெரிய அளவான சுமைகளை வருகின்ற நாட்களில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. தேர்தல் வந்து வார ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடக்க போகுது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள். இதற்கான பிரச்சார நடவடிக்கைகள் நேற்று நள்ளிரவோடு நிறைவுக்குள் வந்த நிலையில் இது வருகின்ற, அதாவது இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், அதாவது அதாவது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, அடுத்த செவ்வாய்க்கிழமை தேர்தல், இந்த ரெண்டு நாளுகளுமே அமைதியான நாட்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. இது பொதுவாக எல்லா தேர்தலுக்கும் இருக்கிற ஒரு பொதுவான விதிமுறைக்கு தான். ஆனாலும் இது தொடர்பான நடவடிக்கைகள், இது இதை மீறும் நபர்களுக்கு எதிரான கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தேர்தல் திணைக்களம் சொல்லியிருக்காங்க. அதோட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தல் முறைப்பாடு அல்லது தேர்தல் வன்முறை சம்பவங்கள் பதிவாகியிருக்கு இந்த தேர்தல் பிரச்சாரக்காரங்களில். அது மட்டும் இல்லாமல் தொன் இருபத்தி எட்டு பேர் இதனால கைது செய்யப்பட்டிருக்காங்க. இருபத்தெட்டு பேர் இது தொடர்பான தேர்தல் முறைப்பாடுகள் காரணமாக கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றது.
இன்றைக்கு வந்த கணக்கின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு. கடந்த நாட்களில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நாங்கள் பேசியிருந்தோம், பார்த்திருந்தோம். அதாவது இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் ஆரம்பத்தில் நான் சொல்லியிருக்கணும். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெறும் போது அதிகமாக கைது செய்யப்பட்டவங்க அண்மையில் இராணுவத்திலிருந்து அல்லது படை அணிகளிலிருந்து தப்பித்து போனவங்க தான். அவங்க மூலமாக தான் பலதரப்பட்ட குற்றச்செயல்கள், துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் மட்டும் இல்லை, பல குற்றச்செயல்கள் நாட்டில் நடந்து கொண்டிருக்கு அப்படின்றத அடையாளப்படுத்தினாங்க. அவங்கள கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லி அரசாங்கம் சொன்னாங்க. கடந்த நாட்களில் அது தொடர்பாக ஆராயப்பட்டிருக்கு. அதாவது எத்தனை பேர் இதுவரைக்கும் இராணுவத்திலிருந்து அல்லது போலீஸிலிருந்து அல்லது மற்ற மற்ற படையணிகளிலிருந்து தப்பித்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு எடுக்கப்பட்டிருக்கு. அந்த கணக்கில் மூவாயிரத்துக்கும் அதிகமானவங்க தப்பி போயிருக்காங்க. இதில் அதிகமானவங்க வெளிநாடுக்கு போயிருக்காங்க, வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, இங்கே குற்றச்செயல்கள் செய்துட்டு வெளிநாட்டுக்கு தப்பி போயிருக்காங்க. அது மட்டுமா வெளிநாட்டில் வேலைக்கும் போயிருக்காங்க. இந்த மாதிரியான ஆட்களை கண்டறிஞ்சு இப்போ கைது நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இன்னும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே கைது செய்யப்பட போகிறாங்க. வருகின்ற நாட்களில் இன்னும் பலதரப்பட்ட விஷயங்களில் இந்த குற்றச்செயல்களை குறைக்கிறதுக்கான வாய்ப்பாக இது இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. அதில் ஐநூறு பேர் அதி அதிக குற்றங்கள் செய்தவங்க அப்படின்ற மாதிரியும் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இந்திய பாகிஸ்தான் பிரச்சனை பெரிய அளவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்கூறுறாங்க. ஒரு பதினஞ்சு நாட்களாக இந்த பிரச்சனை தொடருது. ஆனாலும் கூட பொருளாதாரம் சம்பந்தமாக அல்லது இறக்குமதி ஏற்றுமதி சம்பந்தமான பலதரப்பட்ட வியாபாரங்கள், விமான போக்குவரத்து தொடர்பான பலதரப்பட்ட கட்டுப்பாடுகள், பாதுகாப்பு தொடர்பான கட்டுப்பாடுகள், இந்திய பாகிஸ்தானுக்கான இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான கட்டுப்பாடுகள் என்று ஏகப்பட்ட விஷயங்களில் இப்போ கட்டுப்பாடுகளை ரெண்டு நாடுகளுமே மாறி மாறி விதிச்சிருக்காங்க. இதனால் இலங்கைக்கு பெரிய அளவான பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த போர் வந்து நடக்கும் பட்சத்தில், அதாவது போர் ஆரம்பித்தா சில வேளைகளில் இலங்கையினுடைய இறக்குமதி, உணவு இறக்குமதிகள், குறிப்பாக வெங்காயமாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பாகிஸ்தானிலிருந்து நாங்கள் கொண்டு வரோம். அந்த மாதிரியான உணவுப் பொருட்களுக்கு பெரிய அளவான தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு மாதிரி எதிர்வு கூறுறாங்க. காரணம், அந்த போர் நடக்கும்போது பாகிஸ்தான் இப்பொழுது இல இந்தியாவுக்கான இறக்கு ஏற்றுமதியை தடை செஞ்சுருக்காங்க. அதே போல் இந்தியா வந்து பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதியாக்குற பல உணவுப் பொருட்களுக்கான தடையை விதிச்சிருக்காங்க. இதனால் இந்த இறக்குமதிகளுக்குள்ள பல கட்டுப்பாடுகள் இருக்கிறதால இலங்கையும் இதனால் போர் நடந்தால் ஒருவேளை பாதிப்படைய வாய்ப்பு இருக்குன்று எதிர்ப்பு கூறப்படுது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேண்டிய ஒரு அமைதியான அந்த தேர்தலுக்கான அமைதியான நாட்கள் நாள் அப்படின்றதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் செய்தி பக்கமும் கொஞ்சம் அமைதியான நாளாகவே இருக்குது. இன்றைய நாளில் லொக்குப்பொடி அப்படின்ற ஒரு பாதாள உலகத்தினுடைய மிக முக்கியமான புள்ளியை கட்டுநாயக்க விமான நிலையம் மூலமாக கொண்டு வந்தது தான் ஒரு பெரிய பரபரப்பான செய்தியாகவே இப்போ வரைக்கும் இருக்குது. எனவே இந்த விஷயங்கள் தான் இன்றைய நாளில் பார்க்கப்பட்ட முக்கியமான செய்திகள். R J Chandru report YouTube channel, Facebook page, WhatsApp channel இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.